அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிஷ வாசஸ்பதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். ஒவ்வொரு கிரகச் சேர்க்கைக்கும் ஒவ்வொரு நிலைக்கும் நாம் வீடியோக்கள் போட்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று நாம் அக்காவையும் மணந்து தங்கையையும் மணந்து கொள்ளும் ஜாதக நிலை எவ்வாறு இருக்கும், அதற்கான கிரகச் சேர்க்கை என்ன என்பதை பற்றி பார்ப்போம். குறிப்பாக அதாவது ஒரே வீட்டில் இருக்கும் அக்கா அக்காவையும் தங்கையும் மணந்து கொள்ளும் நிலை என்பதே இதில் முக்கியமானதாகும். அதாவது ஏழாம் அதிபதி யாராக இருந்தாலும் ஏழாம் இடத்தில் ராகு இருந்தால் இவருக்கு திருமணம் ஆகும். ஆனால் அந்த திருமணம் நிலைக்குமா என்றால் நிலைக்கு நிலைப்பதற்கு வாய்ப்பில்லை. இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ஏழாம் அதிபதி பதினொன்னில் இருந்து அதாவது மூன்றாம் அதிபதி மூன்றாம் பாகமும் சம்பந்தப்பட வேண்டும். மூன்றாம் அதிபதி இந்த பதினொன்றாம் இடத்துடன் சம்பந்தப்பட வேண்டும். அப்படி சம்பந்தப்படும் போது அங்கு லக்னாதிபதியின் பார்வையோ சேர்க்கையோ இருந்தால் இவருக்கு இரண்டாம் திருமணம், இவர் யாரை மணந்தாரோ அவரது தங்கையுடன் திருமணம் நடக்கும் வாய்ப்புண்டு. இதை இவர்கள் ஜாதகத்தில் மட்டும் பார்த்தால் போதாது.
இவர் யாரை மணந்து கொள்கிறாரோ அந்த பெண்ணின் ஜாதகத்தில் இரண்டாம் திருமணம் இவருக்கு இரண்டாம் தாரமாக போகும் நிலை அந்த ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அதாவது ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்து அந்த பெண் ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் செவ்வாயும் ராகுவும் இருந்து இவர்கள் தொடர்பு பதினொன்றாம் இடத்திற்கு வருமேயானால் இந்த ஜாதகிக்கு இது போன்ற திருமணம் ஆகி மனைவியை இழந்த ஜாதக ஜாதகமே அமையும். இதில் குறிப்பாக நாம் பார்க்க வேண்டியது அண்ணனின், அதாவது அக்காவின் கணவனே வருவானா தனக்கு கணவனாக என்பதற்கு அந்த பெண்ணின் ஜாதகத்தில் பதினொன்றாம் அதிபதியை பார்க்கிறோம். பதினாம் பதினொன்றாம் அதிபதி ஏழாம் அதிபதியுடன் சம்பந்தப்பட்டால், இங்கு கேதுவும் சம்பந்தப்பட்டால் கண்டிப்பாக இவருக்கு அவர் அக்காவின் கணவரே இவருக்கும் கணவராக வருவார். பொருத்தி பார்க்க வேண்டும். அதே போல ஒரு சில இடங்களில் பார்க்கிறோம், ஒரு பெண் தன் கணவனை இழந்த பிறகு அவரது தம்பியே மணமுடித்துக் கொள்கிறார். அதையும் பார்க்கிறோம். அதற்கான கிரக நிலையும் இதேதான். இது பெண் ஜாதகத்தில் சிறப்பாக இருந்து அங்கு பதினொன்றாம் அதிபதியுடன் மூணாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டிருந்தால் அந்த பெண்ணுக்கு கணவனின் தம்பியுடன் திருமணம் நடக்கும் வாய்ப்பு உண்டு. கிரகங்கள் நான்கைந்து கிரகங்கள் ஒரு பாகவத்தில் சேர்ந்தாலே இது போன்ற வம்புகள் வரத்தான் செய்யும்.
நான் பார்த்த ஜாதகத்தில் ஒரு ராசியில் ஐந்து கிரகம் இருந்தெல்லாம் பார்த்திருக்கிறேன். இந்த ஐந்து கிரகம் இருக்கும் ஜாதகருக்கு நான் ஜெயமணி சூத்திரம் முறைப்படிதான் பலனை எடுப்பேன். அதில்தான் நன்றாக வரும். அதற்கான வகுப்பும் கூடிய விரைவில் தொடங்குவோம். இவ்வாறு ஏழாம் அதிபதி பதினொன்னில் இருந்து லக்னாதிபதியும் புதனும் பதினொன்றாம் இடத்திற்கு சம்பந்தப்பட்டால் தன் மனைவியின் தங்கையை இந்த ஜாதகர் திருமணம் முடிப்பார். இதுதான் தலைப்பு, அதற்கான காரணம் இதுதான் என்று சொல்லிக் கொள்கிறேன். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். ஜாதக கொடுப்பினை எப்படி கண்டுபிடிப்பது என்பதற்கு ஒரு வகுப்பு ஆரம்பித்துள்ளோம். வரும் ஒன்றாம் தேதி, டிசம்பர் ஒன்றாம் தேதி அது ஆரம்பமாகிறது. அதற்கான லிங்க்குகள் குரூப்புகளில் கொடுத்துள்ளோம். தேவைப்படுபவர்கள், தெரிந்து கொள்ள நினைப்பவர்கள் அந்த குரூப்பில் சேர்ந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.